பழனிமலை படிக்கட்டில் முட்டி போட்டு முருகருடைய சந்நிதிக்கு போகணும் அப்படிங்கிற நேர்த்திக்கடன் வந்து நான் ஆறு வருஷமாக நான் கடவுளுடைய அருளால் ஆறு வருஷம் பண்ணிட்டேன். சாப்பிடுவேன், நைட்டு மட்டும்தான் சாப்பிடுவேன், பகலில் வந்து சாப்பிட மாட்டேன். பட் நான் வந்து இது ரொம்ப ஈஸி, இது அவ்வளோ ஒரு கஷ்டம்லாம் கிடையாது இல்லையா, ஸோ ரொம்ப ஈஸி தான் அப்படின்னு நினச்சிட்டு நான் என்ன சொன்னால் ரொம்ப அசால்ட்டாக இருந்தேன். கஷ்டப்பட்டேங்க. ஏன்னா ரொம்ப என்னால் முடியவே இல்லை. வணக்கம் மக்களே, தமிழ் கடவுளான முருகப்பெருமானுக்கு நம்ம வீட்டில் வந்து நாங்கள் மூணு பேருமே மாலை போட்டிருக்கோம். நான், என்னோட ஹஸ்பண்ட், என்னோட பையன் மூணு பேருமே மாலை போட்டிருக்கோம். ஸோ முட்டி போட்டு நான் அந்த பழனி படிக்கட்டில் வந்து முட்டி போட்டு நான் நேர்த்திக்கடன் பண்ணேன். அந்த வீடியோ வந்து போஸ்ட் பண்ணியிருந்தேன். நிறைய பேர் கமெண்ட்டில் கேட்டிருக்கீங்க, இந்த பங்குனி உத்திரம் வருது இல்லையா, ஸோ நிறைய பேர் கேட்டிருக்கீங்க, அக்கா அந்த நேர்த்திக்கடன் எப்படி பண்ணுறது, நீங்கள் வந்து எப்படி விரதம் ஃபாலோ பண்ணுறீங்க அப்படின்னு நிறைய பேர் என்கிட்ட கேட்டிருந்தாங்க. ஸோ அவங்களுக்கான ஒரு வீடியோ தான். ஸோ நான் சொல்கிற விஷயத்த நீங்கள் தெளிவாக கேளுங்க. கேட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு கண்டிப்பாக இது வந்து புரியும். ஸோ நம்ம வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி தயவு செஞ்சு நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வீடியோ கண்டிப்பாக உங்கள் எல்லாருக்குமே பிடிக்கும். மறக்காமல் லைக் பண்ணுங்கள் அண்ட் ஷேர் பண்ணுங்கள். வாங்க நம்ம டேரெக்டாக வீடியோக்குள்ளே போகலாம். முதல்ல முருகனுக்கு வந்து நன்றி சொல்லணுங்க. ஏன்னா இப்படி ஒரு வாய்ப்பை எனக்கு கொடுத்ததுக்கு முருகருக்கு வந்து நான் கோடி நன்றிகள் சொல்லணும். லாஸ்ட் இயர் போட்ட வீடியோவில் நான் முட்டி போட்டு போன வீடியோ வந்து போ போஸ்ட் பண்ணியிருந்தேன். எதுக்காக நான் அந்த நேர்த்திக்கடன் பண்ணேன் அப்படிங்கிறதே நான் அதில் சொல்லியிருக்கேன். ஸோ அந்த வீடியோ பார்க்கணும்னு நினைக்கிறவங்க கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குற லிங்க்கு நீங்கள் போய் செக் பண்ணிக்கோங்க. ஃபஸ்ட்டு இந்த நேர்த்திக்கடனை வந்து நான் எதுக்காக பழனிமலை படிக்கட்டில் முட்டி போட்டு முருகருடைய சந்நிதிக்கு போகணும் அப்படிங்கிற நேர்த்திக்கடன் வந்து நான் ஆறு வருஷமாக நான் கடவுளுடைய அருளால் ஆறு வருஷம் பண்ணிட்டேன். இது ஏழாவது வருஷம். அடுத்த வாரம் வந்து நாங்கள் பழனிக்கு போகிறோம். ஸோ இந்த நேர்த்திக்கடனை வந்து நான் பண்ண போகிறேன். இதுக்கு வந்து கடவுளுடைய அருள் எனக்கு வேணும், இருந்தால் மட்டும்தான் என்னால் பண்ண முடியும். ஸோ இந்த விரத நாட்களை நான் எப்படி கடைபிடிக்கிறேன் அப்படிங்கிறத உங்ககிட்ட ஷேர் பண்ணுறேன். ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா நாங்கள் பங்குனி பிறந்த முதல் நாள் வந்து அதுக்கு மொத மொத வாரமே நாங்கள் வீடெல்லாம் வெள்ளையடித்து வீடெல்லாமே க்ளீன் பண்ணிட்டோம். பங்குனி ஒன்றாம் தேதி வந்து நாங்கள் நோன்பு பிடிக்க ஆரம்பித்தோங்க. நோன்பு மீன்ஸ் நம்ம அதுலேருந்தே சுத்தமாக இருக்கணும், நான்வெஜ் எதுவும் எடுக்காமல் வீட்டில் எல்லாருமே சுத்தமாக இருக்கணும். ஸோ அந்த ஒன்றாவது பங்குனி ஒன்றாவது நாள்ல இருந்தே நான் வந்து ஒரு நேரம் தான் சாப்பிடுவேன். நைட்டு மட்டும்தான் சாப்பிடுவேன், பகலில் வந்து சாப்பிட மாட்டேன். ஏதாவது ஃப்ரூட்ஸ் சாப்பிடுவேன். ஸோ இந்த ஒன்றாம் தேதியிலேருந்து பங்குனி உத்திரம் முடிஞ்சு நாங்கள் மூணாவது நாள் தான் பழனிக்கு போவோம். ஸோ அன்னைக்கு போகிற வரைக்கும் ஒரு நேரம் சாப்பாடு தான். டே ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா ஒரு நாளைக்கு ஒரு தடவையாக கந்த சஷ்டி கவசம் படிக்கணும். நான் வந்து காலையிலையும் படிப்பேன், நைட்டும் படிப்பேன், ரெண்டு வேளையும் கந்த சஷ்டி கவசம் படிப்பேன். ஸோ அது மட்டும் இல்லாமல் இந்த நாட்களில் பார்த்தீங்கன்னா ரொம்பவே மனசு வந்து ரொம்ப சுத்தமாக இருக்கணும். அது மட்டும் இல்லாமல் முருகரை வந்து நம்ம நினச்சிக்கிட்டே இருக்கணும். ஸோ அந்த மாதிரி தான் நானும் இருந்தேன். முதல் வருஷம் பார்த்தீங்கன்னா நான் ரொம்ப கஷ்டப்பட்டேங்க. ஏன்னா நான் டக்குன்னு வந்து நேர்த்திக்கடன் பண் போட்டுட்டேன். நான் வந்து எப்படியாவது நான் முட்டி போட்டு உன் சந்நிதிக்கு வரேன் அப்படின்னு சொல்லிட்டு நான் வந்து நேர்த்திக்கடன் போட்டுட்டேன். பட் நான் வந்து இது ரொம்ப ஈஸி, இது அவ்வளோ ஒரு கஷ்டம்லாம் கிடையாது இல்லையா, ஸோ ரொம்ப ஈஸி தான் அப்படின்னு நினச்சிட்டு நான் என்ன சொன்னால் ரொம்ப அசால்ட்டாக இருந்தேன். ரொம்ப அசால்ட்டாக அசால்ட்டாக மீன்ஸ் விரதம் இருப்பேன். பட் மற்றபடி ரொம்ப ஒரு ரிஸ்க் எடுத்து அப்படிலாம் நான் கிடையாது. அந்த முதல் வருஷம் நான் படியேறி போகும்போது அவ்வளோ கஷ்டப்பட்டேங்க. ஏன்னா ரொம்ப என்னால் முடியவே இல்லை. இருந்தாலும் ஏதோ முருகருடைய அருளால் நான் வந்து சந்நிதிக்கு போனேன். ஆனால் அப்போ தான் நான் புரிஞ்சுக்கிட்டேன், முருகர் வந்து ஒரு சாதாரண தெய்வம் கிடையாது, மிகவும் சக்தி வாய்ந்த தெய்வம். அது மட்டும் இல்லாமல் நமக்கு வந்து நிறைய கஷ்டத்தை கொடுப்பாரு. அதாவது ஒரு விஷயத்தை புரிய வைக்கிறதுக்கு முருகர் வந்து ரொம்ப கஷ்டத்தை கொடுப்பாரு. அந்த கஷ்டத்தெல்லாம் கடந்து வந்தால் தான் நமக்கு அது என்ன அப்படிங்கிறதே புரியும் அப்படிங்கிறத நான் வந்து புரிஞ்சுக்கிட்டேன். ஸோ ரெண்டாவது வருஷம் போகும்போது நான் அப்போ இருந்தே ரெண்டாவது வருஷத்துலேருந்தே பார்த்தீங்கன்னா ரொம்ப ஸ்ட்ராங்காக ஆகிட்டேன். ஸ்ட்ராங் மீன்ஸ் ரொம்ப மனசை வந்து எப்பயுமே முருகரையே நினச்சிட்டு ரொம்பவே கவனமாக நான் வந்து இந்த விரதத்தை வந்து கடைப்பிடிக்க ஆரம்பித்தேன். ஸோ ரெண்டாவது வருஷம், மூணாவது வருஷம், நாலாவது வருஷம், அஞ்சாவது வருஷம், ஆறாவது வருஷம் வரைக்கும் எந்த பிரச்சனையும் இல்லாமல் நல்லபடியாக நான் போயிட்டு வந்துட்டேன். போன வருஷம் பார்த்தீங்கன்னா என்னால் போக முடியல. எங்கள் அப்பா வந்து தவறுனதுனால போன வருஷம் நாங்கள் கோயிலுக்கு போகலை. பட் இந்த வருஷம் நானும் மாலை போட்டு முட்டி போட்டு முருகருடைய சந்நிதியை வந்து அடைய போகிறேன். ஸோ இதுக்கு எல்லாம் வல்ல இந்த முருகனை தான் நான் மனதார வேண்டிக்கிறேன். ஸோ நிறைய பேர் கமெண்டில் கேட்டிருந்தாங்க, எப்படி விரதம் கடைபிடிக்கிறேன்னு. நான் இப்படி தாங்க கடைபிடிக்கிறேன். காலையில் எந்திரிச்ச உடனே காலையில் எந்திரிச்ச உடனே பிரம்ம முகூர்த்தத்துக்கு முன்னாடியே எந்திரிச்சு குளிச்சு பிரம்ம தீபம் ஏற்றி பூஜை ரூமில் வந்து பூஜையெல்லாம் பண்ணிட்டு அப்போ இருந்தே நான் வந்து விரதத்தை ஸ்டார்ட் பண்ணிடுவேன். ஸோ எல்லா நாட்கள்லையுமே இந்த விரதம் பிடிச்ச நாட்கள்லேருந்து டெய்லி நான் இப்படி தான் இருப்பேன். ஸோ கோயிலுக்கு போயிட்டு வர்ற வரைக்கும் இப்படி தான் நான் வந்து விரதத்தை வந்து கடைப்பிடிச்சேன். ஸோ இது எதுக்காக நம்ம பண்ணுறோம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, இது வந்து சாதாரண ஒரு எப்படி சொல்கிறது, இது வந்து சாதாரண நேர்த்திக்கடன் கிடையாது. ரொம்பவே கஷ்டமான ஒரு நேர்த்திக்கடன். ஆனால் இதுக்கு பலன் வந்து ரொம்ப அதிகமாக கிடைக்கும். நிறைய பேர் நான் இது மாதிரி நேர்த்திக்கடன் போட போகிறேன், நானும் இதை மாதிரி செய்ய போகிறேன் அப்படின்ற மாதிரி எனக்கு கமெண்ட்டில் கேட்டிருந்தாங்க. ஸோ உங்களால் முடியும், அதாவது நீங்கள் வந்து ஹெல்த்தியாக இருக்கீங்க அப்படின்னா நீங்கள் வந்து தாராளமாக பண்ணலாம். அது ஒரு ஹெல்த் இஷ்யூனால தான் நான் வந்து அதை வந்து ஸ்டார்ட் பண்ணேன். இப்போ பார்த்தீங்கன்னா என்னுடைய வாழ்நாள் முழுவதுமே நான் வருஷம் வருஷம் என்னால் முடிஞ்ச வரைக்கும் உன் சந்நிதிக்கு நான் வரும்போது கண்டிப்பாக முட்டி போட்டு தான் நான் உன் சந்நிதிக்கு வந்து அடைவேன். படிக்கட்டில் வந்து எவ்வளோ கஷ்டங்கள் ஏற்பட்டாலும் நான் அப்படி தான் வருவேன்னு சொல்லிட்டு தான் என் மனசில் நான் நினச்சிருக்கேன். ஸோ இதுதான் இந்த முட்டி போட்டு போகக்கூடிய அந்த நே வேண்டுதலுக்கு உண்டான வழிமுறைகள். ஸோ நான் இப்படி தாங்க ஃபாலோ பண்ணிகிட்டே இருக்கேன். எனக்கு வந்து முருகர் வந்து நிறைய நல்ல விஷயங்கள் பண்ணியிருக்காங்க, இப்பயும் பண்ணிக்கிட்டு தான் இருக்காங்க. கஷ்டம் எந்த அளவுக்கு கொடுத்தாலும் கண்டிப்பாக நம்மளை கைவிட மாட்டார் அப்படிங்கிறதுல முருகர் வந்து ஒரு ஒரு முதல் தெய்வம் அப்படின்னே சொல்லலாம். மக்களே, இந்த வீடியோ உங்கள் எல்லாருக்கும் ரொம்பவே பயனுள்ளதாக இருக்கும் அப்படின்னு நான் நம்புகிறேன். ஸோ மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். ஆறுமுகனின் அருள் வந்து உங்கள் எல்லாருக்குமே கிடைக்கணும் அப்படிங்கிறத நான் மனதார முருகர்கிட்ட வேண்டிக்கிறேன். என்னுடைய சப்ஸ்கிரைபர்ஸ் எல்லாருமே லைஃப்பில் எல்லா விஷயங்களையுமே சக்ஸஸ் ஆகணும் அப்படிங்கிறது தான் என்னுடைய ஆசையும். ஸோ மீண்டும் அடுத்தடுத்த வீடியோஸில் வந்து உங்களை சந்திக்கிறேன். ஆறுமுகம் அருளிடும் அனுதினமும் ஏறுமுகம் முருகா போற்றி. Thank you மக்களே.